ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப நேசித்து, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்சு, ரொம்ப ரொம்ப அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நேசிக்க வச்சுட்டு திடீர்னு வெறுத்துட்டு போவாங்க பாருங்க. இந்த வெறுத்துட்டு போன உறவுகள் நீங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றி வரணும்னா அவங்கக்கிட்ட சில செயல்களை நீங்கள் செய்தாலே போதும். அந்த செயல்களுக்கு காசு எதுவுமே தேவையில்லை, சின்ன ட்ரிக் மட்டும்தான் தேவை. அப்படி சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அவங்க எந்த அளவு உங்களை வெறுத்துட்டு போனாங்களோ அந்த அளவு நேசிச்சுட்டு நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி தேடி நெருங்கி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பை கொட்டி கொடுத்துருப்பீங்க. இவங்க நம்ம வாழ்க்கையில் லாஸ்ட்டு வர வருவாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ கனவுகள்லாம் கண்டிருப்பீங்க, உண்மைதானே? இப்படி கனவு கண்ட உறவுகள், நல்லா நேசித்த உறவுகள் இன்னைக்கு பாருங்க உங்களை அழ வச்சுருக்காங்கல்ல, புலம்ப வச்சுருக்காங்கல்ல. அப்படி இப்போ புலம்பிட்டு தான் நீங்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட உறவுகள்லாம் நீங்கள் நேசிச்சிருக்கலாம். ஆனால் அந்த உறவுகள் உங்களை நேசிச்சிருக்காங்களா? இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஆமாம் மேம், கண்டிப்பாக அவங்க என்ன நேசிச்சிருந்தாங்களே, ரொம்ப ரொம்ப அன்பை வச்சுருந்தாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆமாங்க, அப்போ இப்போ வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு தானே போயிருக்காங்க. இப்படிப்பட்ட உறவுகள் உங்களை தேடி வரணுமா? ஆமாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. ஏன்னா உண்மையாக அனுபவிச்சிட்டிங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அவைலபிளாக இருக்காதீங்க. நீங்கள் உங்கள் மேலே தப்பை வச்சுட்டு இன்றைக்கி நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க. என்ன தப்பு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, எப்பெல்லாம் அவங்க உங்களுக்கு கால் பண்ணாங்களோ அப்பெல்லாம் பேசியிருப்பீங்களே. இல்லைன்னா அவங்க கால் பண்ணாமல் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கால் பண்ணி நிறைய டைம் பேசியிருப்பீங்களே, உண்மைதானே? இப்படி நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு கால் பண்ணி பேசும்போதும், எனி டைம் அவங்க கால் பண்ணும்போதும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களையும் சொல்லியிருப்பீங்க. அப்படி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சுக்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்படி இதுக்கு காரணம் யார்? நீங்கள் தாங்க. யார்கிட்டையும் அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்கலாம், ஆனால் அவங்க இல்லைன்னா இந்த உலகத்தில் நான் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்காதீங்க, அவைலபிளாக இருக்காதீங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு, உண்மைதானே? அதே போல தான் நீங்கள் ரொம்ப அவைலபிளாக இருக்கும்போது அவங்களுக்கு உங்கள் மேலே சலிப்பு வந்துடும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறேன்.
கொஞ்சம் கேப்பு கொடுங்க. உங்களை பற்றி அவங்க யோசிக்க டைம் கொடுங்க. அவங்க உங்களை யோசிக்கிறதுக்கு டைமே கொடுக்காம எனி டைம் நீங்கள் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்போது நீங்கள் கோபுரமாக இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு குப்பையாக தான் தெரிவிங்க. அதனால் முதல்ல உங்கள் வாழ்க்கை முன்னேறணும்னா அவங்க பின்னால் சுற்றுறதை நிறுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கை முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டு அது என்னன்னு என்ன பண்ணுனா உங்கள் வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அதில் கவனத்தை செலுத்துங்க. அவங்க உங்களை வேண்டான்னு வெறுத்துட்டு போயிட்டே இருக்காங்க, நீங்கள் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்கீங்க. இது யாருக்கு துன்பம்? உங்களுக்கு தான் துன்பம். ஏன்னா உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்கள கொஞ்சம் பாருங்க, அவங்க அவங்க வாழ்க்கையில் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அவங்க உங்களை நினச்சி அழுதுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க உண்மையாக பாசம் வச்சுருந்தா தானங்க உங்களை பற்றி அழகுக்கு. உண்மையாக நேசித்த உறவு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சமயத்துலையும் உங்களை விட்டுட்டு போகாதுங்க. நீங்கள் என்ன தான் தப்பு பண்ணினாலும் உங்களை திருத்த தான் பார்க்குமே தவிர நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூசு மாதிரி தூக்கி தூர போட்டுட்டு போகுதுன்னா அது ஒரு போலியான அன்பு. அந்த போலியான அன்புக்காக அழுது அழுது காலத்தையும் சமயத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த காலத்தை விட்டுட்டு நாளைக்கு போய் இந்த காலத்தை தேடினீங்கன்னா கிடைக்குமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, கிடைக்காதுங்க. ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு வைரம் மாதிரி. இந்த வைரமான இந்த நொடிகளை வேஸ்ட்டு பண்ணிட்டு உண்மையாக அன்பே இல்லாதவங்களுக்காக அழுதுட்டு பிறகு வந்து யோசிப்பீங்க, ஐயோ என் டைமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிட்டேனே, என் வாழ்க்கையை வேஸ்ட்டு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யோசிப்பீங்க, உண்மையாக அன்பு வச்சுட்டேனே, அவங்களும் ஒரு காலத்தில் உண்மையாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு வேளை உங்கள் மீது உண்மையாகவே அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்க உங்களை தேடி வரணும்னா சில செயல்களை செய்தால் போதும். சின்ன டிப்ஸ். அது என்ன அப்படின்னா, எனி டைம் கால் பண்ணாதீங்க, எனி டைம் அவைலபிளாக இருக்காதீங்க. இப்போ யோசிக்கலாம், எனி டைம் கால் பண்ணக்கூடாது, எனி டைம் அவைலபிளாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க என்னை மறந்து போயிடுவாங்களேன்னு. அப்படிலாம் இல்லைங்க. மனுஷன் எண்ணம் எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்கள் கால் பண்ணாமல் நீங்கள் விலகி போக போகத்தான் விலகி போக போக தான் என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் அருமை உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மைண்ட் இருக்குல்ல, மனசு மனசு ஐயோ நம்ம இவ்வளோ நாளும் நம்ம பின்னால் சுற்றிட்டு வந்தாங்களே இப்போ காணலையேன்னு சொல்லி உங்களை நினைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அதே போல் அவங்கள நினச்சி நினச்சி டைமை ஒதுக்கதை விட உங்களை நீங்கள் நேசிங்க. உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல உங்களை நீங்கள் உணருங்கன்னு சொல்லுவேன். உங்கள் மதிப்பு என்னன்னு தெரியாதவங்களுக்காக டைமிங் காலத்தையும் ஒதுக்கிட்டு இருக்காமல் உங்கள் மதிப்பு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி வாழ்க்கையில் முன்னேறி காணிங்க.
அவங்க எப்படினாலும் உண்மையாக உங்களை நேசிச்சிருக்காங்கன்னா அவங்க உங்களை பற்றி சிந்திப்பாங்க. எப்படியாவது நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க தொடங்குவாங்க. யார் மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க. அப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் போது யோசிப்பாங்க, நம்ம இல்லைனாலும் இவங்க வாழ்க்கையில் முன்னேறுறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் அழுகிறதுனாலையோ போய் கெஞ்சுறதுனாலையோ ஐயோ என்கிட்ட பாசமாக இரு அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கெஞ்சும் போது உங்கள் சுயநலம் கெட்டு போகும், உங்கள் தன்மானம் இழந்து போகும். இப்படி தன்மானம் இழந்து தான் ஒரு உறவு வேணும்னா அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை. உங்களை நீங்கள் வளர்த்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க, முன்னேறி காணுங்க. யாருன்னா உங்களை வேண்டான்னு சொல்லி அலட்சியப்படுத்திட்டு போன உறவுகள்கிட்ட, வெறுத்துட்டு போன உறவுகள்கிட்ட, தேவைக்காக பழகி உங்களை நம்ப வச்சு ஏமாத்தின உறவுகள்கிட்ட நான் வந்து குப்பையில் பொக்கிஷம், விலையேற பெற்ற மதிப்பு உள்ள வைரம் அப்படின்னு சொல்லி அவங்க உணர அளவு வாழ்ந்து காணிக்கிறது என் கையில் இல்லை. யார் கையில் இருக்குது? உங்கள் கையில். அப்போது வாழ்க்கை உங்கள் கையில். அதான் எண்ணம் போல் வாழ்க்கை. பாசிட்டிவாக யோசிங்க, கண்டிப்பாக வாழ்க்கை நல்லதாகவே நடக்கும், நன்மையானதாகவே நடக்கும். வெறுத்துட்டு விலகி போன உறவுகளை தேடி போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரும்போது, உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்த்தும் போது நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி எந்த உறவும் உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போச்சோ, எந்த உறவு உங்களை புறக்கணிச்சிட்டு போச்சோ அந்த உறவே உங்களை தேடி வரும். அதுக்காக கவலைப்பட்டு கண்ணீர் படித்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுக்காதீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யாருமே யாருக்கு வாழ்க்கையிலும் லாஸ்ட் வர வரமாட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் இந்தந்த செயல்களை எல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கும் போது உங்களை வேண்டாம்னு சொல்லி வெறுத்தவங்களும் உங்களை தேடி வருவாங்க. இதுக்கு பணம் எதுவுமே தேவையில்லை. உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ட், உங்கள் நம்பிக்கை, உங்கள் உயர்வு, உங்கள் மதிப்பு, இது மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.